எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல, குஞ்சு பொரிக்க போகுது அப்படின்னு சந்தோஷமா காத்துக்கிட்டு இருக்கேன். திரும்ப வந்து அது படுத்துக்குச்சு. நேற்று 21வது நாள் தூக்கி பார்த்தேன், கோழியை தூக்கிட்டு 2 குஞ்சு வெளியில வந்துருச்சு. அப்படியே வச்சுட்டேன். இன்னைக்கு காலையிலையும் தூக்கி பார்த்தேன், அதே 2 குஞ்சு. மத்தியானம் கிளம்பும் போதும் தூக்கி பார்த்தேன், அதே 2 குஞ்சு. 21 நாளைக்கு முன்னாடி எப்படி முட்டையை வச்சனோ அதே மாதிரி 8 முட்டை அப்படியே இருக்கு மக்களே. 2 முட்டை மட்டும்தான் உடஞ்சி குஞ்சு வெளியில வந்துருக்கு. 8 முட்டை அப்படியே இருக்கு. எனக்கு அழுகை வந்துருச்சு. கூ முட்டையா இருக்கும் அப்படின்னு சொல்லிச்சு. உடனே நான் சொன்னேன், சரிம்மா என்ன செய்யறது, அது பொரிக்க மாட்டேங்குது, இதை எடுத்து ஆம்லேட் போட்டு தாங்கம்மா சாப்பிடலான்னு சொன்னேன். ஆம்லேட் போட முடியுமா? இப்ப என்னதான் செய்யலாம்? அவ்வளவுதான், பக்கத்துல போட்டுறாதீங்க. இத்தனை முட்டைகள் இயேசு என்ற தாய் கோழி அடை வச்சிருக்கு. 40 நாள் அடை காக்குமா. இந்த 40 நாளைக்கு பேரு வந்து தவசு காலம்னு பேராம். 40 நாள் அடை காக்குமா. பெரிய வியாழன் பெரிய வெள்ளி நெருங்கி வருமா. அது முடிஞ்சு ஒண்ணு வருமா. அது என்னது? ஈஸ்டர். ஈஸ்டர் வர்ற அன்னைக்கு முட்டை உடைஞ்சிருக்கணும், முட்டை உடைஞ்சிருக்கணும். புதிய படைப்பாக புதிய கோழி குஞ்சு போல அப்படியே வெளியில வந்து சிலு சிலுத்து நிக்கணும். அப்படி நிக்காம சாம்பல் புதனுக்கு முந்தின நாள் அது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி அப்படியே அசையாம இருந்தா அதே பகை உணர்வு, அதே கெடுதல் சிந்தனை, அதே கெட்ட பேச்சு, அதே புரணி, அதே குடி, அதே கூத்தாட்டம் எல்லாம் இருந்துச்சுன்னா அந்த முட்டைக்கு பேர் என்னப்பா? உங்க பிள்ளைங்க தான் சொல்லுது, நான் சொல்லல. பிற நாளைக்கு சாமி இவரை கூட்டு வந்து எங்களை கூமுட்டைன்னு சொல்ல வச்சிட்டீங்களே அப்படி சொல்லப்படாது. ஓகே சரி கூமுட்டை பரவாயில்ல அப்படின்னு சகிச்சு நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுட்டா.